ம்.
தொடர்பு ஈஸியாக கிடச்சிருச்சு.
ம்.
இதை எப்படி நம்ம தக்க வச்சுக்கிறது, இந்த தொடர்பை பயன்படுத்தி அவருக்கு நம்ம எப்படியெல்லாம் செய்தி வாங்குறது அப்படிங்கிறத பற்றி யோசனையிலே தான் போயிட்டுருக்கோம்.
ம்.
இந்த தடுமாற்றமான சூழல் தான் நாங்கள் போகிறோம். ஒரு 12 மணி அளவில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு சொல்கிறார், இந்த இடத்துக்கு தான் வர சொன்னாங்க, இங்கே இதுக்கு மேலே நம்ம போக முடியாது அப்படிங்கிறார். ஏன் அப்போ அவங்க எங்கே இருக்கான்னு தெரியாது. அப்போ தான் சொன்னார், நமக்கு அங்கே தெரியாது. நான் 3 நாளைக்கு முன்னே அவரை பார்த்தேன். பார்க்கும்போது ஒரு இடத்துல இருந்தாங்க. நான் இந்த பக்கம் கிளம்பி வரும்போதே அவங்க வேறு இடத்துக்கு போயிடுவாங்க, திரும்ப எந்த நாள் அவங்க எந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்களோ அந்த இடத்துக்கு நம்ம போனால் அங்கே ஆள் இருப்பாங்க, நம்மளை வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஒருவேளை ஆள் இல்லைன்னா அப்படிங்கிறேன், ஆள் இல்லைன்னா இங்கே தான் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிறான்.
ம். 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 ம்.
இங்கே விலங்குகள் அதாவது துப்பாக்கி இருக்குல்ல, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஒருவேளை வந்து இவ்வளோ நேரம் காத்திருந்துட்டு போயிட்டு இல்லை அவங்க போக மாட்டாங்க, பகல் 10 மணி ஆக வரைக்கும் அவங்க இங்கே தான் இருப்பாங்க, இந்த இடத்த விட்டு போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க நம்ம இருந்து. அப்புறம் யூரின் அடிச்சுட்டு அது இருட்டுக்குள்ளே தம் அடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வருது. அதெல்லாம் அடிங்க ஒன்றும் பயம் இருக்காதுங்கிறான். நமக்கு அந்த அடிப்படையில் இருக்கும்ல, போலீஸில் வந்து புகை வந்துன்னா அங்கேருந்தெல்லாம் அடிச்சிருவாங்க அப்படின்ட்டு.
ஆமா.
அதை பற்றி கேட்க, ஏங்க இந்த காட்டுக்குள்ளே எந்த இடத்துல இருந்துங்க புகை வந்து தெரிஞ்சிட போகுது, லைட்டை பார்க்க போகிறாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
போலீஸ்.
இங்கே எல்லா இடத்துலையும் மாடு மேய்க்கிறவங்க, வேட்டைக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. இப்போ நம்ம இந்த பக்கம் வந்திருக்கோம், எங்கள் ஊருக்காரங்க அந்த பக்கம் ஒரு 5 பேர் வேட்டைக்கு போயிருக்காங்க.
ம். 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 அப்பல்லாம் சாதாரணமா வேட்டை நடந்துட்டு இருந்த காலம்.
அதெல்லாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் தாராளமாக. அப்புறம் நான் அந்த தம் அடித்து முடிச்சதுக்கு பிறகு அடுத்த ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு நமக்கு முன்னாலேயே ஒரு புதற்குள்ளேருந்து ஒரு நபர் வர்றார். நாங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தோம். அண்ணன் இங்கே இருக்கு சொன்னார், வருவாங்க, வந்தாங்கன்னா கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னார். அப்புறம் அவர் முன்னால் போனார்.
கூட்டிட்டு போய்.
ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் போனோன்னே இப்போ அந்த பாலாறு தோணிமடு அணை ஆறு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த ஆற்றினுடைய படுகையில் தான் ஒரு மணல் திட்டான பகுதியில் தங்கியிருந்தாங்க. அப்போ போனோன்னே பார்த்தீங்கன்னா டீ கொதிச்சுக்கிட்டு இருந்து வேற ஒருத்தவங்க படுத்திருந்தார். அப்புறம் அவர் எழுப்பி டீ போட சொன்னார். டீ போட்டு எல்லாமே டீ குடித்தான்.
அப்ப எத்தன பேர் இருந்தாங்க?
அங்கே 3 பேர் இருந்தாங்க.
3 பேர். யாரெல்லாம் இப்ப சொல்ல முடியுதா?
ஒருத்தர் வந்து ராமர், அவர் கூட என்கவுண்டரில் இறந்துட்டார்.
ம். சரி.
இன்னொரு பையன் மல்லிகானு ஒரு பையன், கொஞ்சம் வயசு கம்மியான பையன், ஒரு 20 வயசாக இருக்கும்,
ஓஹோ! அடுத்தது Veerappan.
வீரப்பன்லாம் இல்லை.
ஆஹ. இல்ல
இன்னொன்று வந்து குழந்தான்.
குளந்தானா? ஓ!
இந்த 3 பேர் தான் இருக்காங்க. குழந்தான் தான் அந்த முகாமுடைய பொறுப்பாளர்.
ஓ! சரி, சரி. இந்த 3 பேர் தான் இருக்காங்க.
3 பேர் தான் இருக்காங்க.
ம்.
நாங்கள் போனோன்னா அந்த டீயெல்லாம் குடிச்சு முடிச்சோன்னா மணி ஒரு 1:30 மணி 2 மணி கிட்ட ஆயிருக்கும்.
டீயெல்லாம் போட்டு. ம்.
அந்த நிலா வெளிச்சத்தை எல்லாம் வச்சு அவங்க ஒரு கணக்கு பார்த்துட்டு இப்போ நான் கிளம்பி போகிறேன் அப்படின்ட்டு குழந்தான் கிளம்பிட்டார்.
ம். ம். ம்.
கிளம்பி எங்கே போகிறீங்கன்னா இங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் நடந்து போகிற தூரத்தில் அண்ணன் இருக்கார். அங்கே போய் நான் தகவல் சொல்லிவிட்டு அங்கேருந்து ஒரு டீ சாப்பிட்டு கிளம்பணுன்னா இங்கே ஒரு 7, 7:30க்கு நாங்கள் வந்துடுவோம், போய் அண்ணனை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டார்.
திரும்பி வருவாரு.
அதுக்கு முன்னே நம்ம கேப்டன் பிரபாகரன் சினிமா பார்த்துருக்கோம்.
அப்ப கேப்டன் பிரபாகரன் வந்துருச்சு.
91லேயே வந்துடுதுல்ல.
ஆ சரி.
அப்போது ட்ரெயினில் போனால் குதிரையில் போகிறது, ஜீப்பில் போகிறது, பைக்கில் போகிறதெல்லாம் அதில் இருக்கும்.
ம். ஆமா.
Veerappan மன்சூர் அலிகான் தானே அதெல்லாம் மாதிரி.
ஆமா, ஆமா.
நான் இந்த மாதிரி எங்கேயா பைக் இருக்கா, ஜீப் இருக்கா, குதிரை இருக்கான்லாம் தேடி.
<laughs> ஓ! கற்பனைக்குள்ள அந்த சினிமா இதெல்லாம் போகுது. ம்.
உங்களுக்கு நம்மளுடைய கற்பனை மனித, அது குறிப்பாக தமிழ் சமூகத்தினுடைய கற்பனையே எல்லாமே சினிமாவை சார்ந்தான நம்ம கற்பனை.
சினிமாத்தனம். அதுலயும் தமிழ் சினிமா மாதிரி.
காதலிருந்து சாகின்ற காலம் வரைக்கும். இப்போ வேணா இன்றைக்கி வேணா இணையதளம் வந்ததுக்கப்புறம் நம்ம மாறி இருக்கலாம்.
ம்.
2000க்கு முந்தைய சமூகம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றிலையும் சினிமா தான் இருக்கும்.
ஆனா ஒரு துளி கூட அந்த எல்லைக்குள்ள இல்ல இல்ல.
அந்த நோக்கத்தில் நான் பார்க்குறேன், குதிரை இருக்குமா, ஜீப் இருக்குமா, பைக் எதாவது இருக்கான்ட்டு.
ம். சரி.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
அப்புறம் அவர் போனதுக்கப்புறம் ராமர்கிட்ட கேட்டேன், இங்கேருந்து நான் வெளியில் போகிறேன்னா இந்த குதிரைகள் இது இல்லை போவீங்களான்னு. எங்கே சாமி குதிரைகளாக வச்சுக்க முடியும், நடந்து தான் போகணும் அப்படிங்கிறாரு.
<laughs> ம், ம்,
ஏன் குதிரைகள் போனால் என்ன,
ம்.
நடந்து போனாவே கீழே விழுந்து கால் ஒடிச்சு போயிடும், குதிரைகளெல்லாம் போனால் கழுத்தே ஒடிச்சு போயிடும். இந்த காடும் பாறையும் அந்த மாதிரியா இருக்குது, இப்போ உங்களுக்கு தெரியாது, காலையில் பாருங்கள் அப்படின்னாரு.
ம், ம். இருட்டுக்குள்ள நடந்து வந்ததுனால அவ்வளவா தெரியல.
ஏன்னா நம்ம இரவு தங்கி இருக்கிற, ஆமாம் தெரியல, ஒரு பாதுகாப்பான வழி வந்தனா தெரியல. காலையில் பார்த்தா தான் தெரியுது, ஒரு எட்டி கீழே வச்சோம்னா அது 3 அடி ஆழத்தில் படும்.
அதான் ஏறும்போது பெருசா தெரியாது. இறங்குறது தானே கவனமா இருக்கு.
இறங்குறது தான் பெரிய சிரமமாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த சூழலை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது ஜீப்பும் ஆகாது, டாங்கியும் பயன்படுத்த முடியாது, எதுவும் பயன்படுத்த முடியாது.
ம். பயன்படுத்தாது. குதிரையும் பயன்படுத்த முடியாது.
அந்த வனத்துறையினுடைய ஒரு எல்லையை ஒட்டி இருக்கிற அந்த பாதையில் ஒரு கட்டத்தில் வேணால் லாரியோ டிராக்டரோ போகலாம், ஜீப் போகலாம், மற்ற வண்டி போக முடியாது.
அப்படிங்கிறது அப்பதான் புரியுது. ம்.
ஆமாம், இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அப்புறம் தான் தெரியுது.
ம்.
அப்போ அங்கே வந்து எந்த விதமான தகவல் தொடர்போ அல்லது எந்த விதமான வாகன வசதிகளையோ அவர்களும் நம்ம பயன்படுத்த முடியாது, முழுக்க நடந்து மட்டும்தான் இருக்க முடியுங்கிறது அதுக்கு பிறகு தான் தெரியுது. அப்புறம் அங்கே ஒரு 2-3 மணி நேரம் நாங்கள் படுத்து முடிஞ்சோன்னா காலையில் 6:30 மணிக்கெலாம் வெடிஞ்சிருச்சு.
ம்.
குருவி சத்தம்.
ம், ம், ம்.
அப்போ அவங்க தானே காட்டினுடைய ராஜா, வாழ்க்கையே அவங்க தானே.
ராஜா. ஆமாமா.
நிறைய குருவியெல்லாம் சத்த ஆரம்பிச்சிட்டுது. அப்புறம் எந்திரிச்சு நம்ம எதிர்பார்த்த மாதிரி நான் எங்கே இப்போ இன்றைக்கி வரைக்குமே எங்கே போனாலும் டூத் பேஸ்ட் ப்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன்.
ம்ஹ்ம்.
எங்கேயா பக்கத்தில் அடிச்சுன்னா வேப்பங்குச்சி ஒடிச்சு பல்லு விளக்கு, அந்த வேப்பங்குச்சி ஒரு 4 நாளைக்கு ஒரு வாரத்துக்கு பயன்படுத்திக்குவேன். காட்டுக்குள்ளே போயிட்டு வேப்பங்குச்சி இருக்குமா பல்லு விளக்கு, நான் காட்டுக்கு தானே போகிறோம் அப்படிங்கனால வேப்பங்குச்சிங்க அதெல்லாம் இங்கே இருக்காது, வேப்ப மரமே இல்லைங்கன்னாரு.
ம், ம். வேப்பங்குச்சி. காட்டுல வேப்ப மரமே இல்ல. ம்.
ஏன் காடுனா எங்கள் ஊரில் வேப்ப மரம் தான் இருக்குது காட்டில், நீங்கள் இந்த காட்டில் வேப்ப மரம் இல்லைங்கன்னா இல்லை, அது வந்து ஊர் புறத்தில் தான் வேப்ப மரம் இருக்கும்,
வேப்ப மரம் இருந்து அது காடல்ல.
அது ஊரையொட்டி இருக்கிற பகுதி. அதை பற்றி அப்புறம் இது கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 10 ஆண்டுகள் நான் இதை வனத்துறை சார்ந்திருக்கிறவங்க காடுகளை பற்றி தரவு உள்ள எல்லார்ட்டையும் கேட்குறேன், ஏன் வேப்ப மரம் இல்லை காட்டுக்குள்ளே அப்படின்னா,
ஓ! காட்டுக்குள்ள இல்ல. நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க இது வேப்ப மரம் ஏன்னு.
வேப்ப மரம் என்ன, வேப்ப மரம் இல்லைங்கிறது காக்கா இல்லைங்கிறனால தான் வேப்ப மரம் இல்லைங்களா,
ம்ஹ்ம். காக்கா காட்டுல இல்ல.
காட்டில் இல்லை, அது ஊர் பறவை.
ஓஹோ! அ, அ, அ,
மனிதர்கள் வாழாத இடத்தில் காக்கை வாழாது, மனிதர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு பறவை.
ம் ம் ம்.
அதனால் காக்கை அது எந்தெந்த அளவுக்கு பழங்களை சாப்பிட்டுட்டு எச்சம் போடுதோ அந்த எல்லைக்குள்ளே தான் வேப்ப மரம் வரும்.
பறவை போடுதோ அங்கெல்லாம் வேப்ப மரம்
அது உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, அதனால் இங்கே வரல அப்படின்னாங்க.
இல்லை,
அதுக்கு பிறகு இன்றைக்கி வரைக்கும் கேரளா, கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற காடுகள், ஆந்திரா காட்டு பகுதி, ஒசூர் காட்டு பகுதி, எல்லா இடத்துக்குமே நான் போய் பார்த்துருக்கேன்.
வேப்ப மரம் பார்த்ததே இல்லை.
வேப்ப மரம் எங்கேயுமே இல்லை. ஊரை ஒட்டி இருக்கிற ஒரு கிலோமீட்டர் அந்த தூரம் வரைக்கும் தான்
இப்போ வேப்ப மரத்தை பார்த்தா ஊர் வந்துருச்சுன்னு சொல்லிடலாம்.
ஊர் வந்துருச்சுன்னு சொல்லிடலாம். அதே மாதிரி காக்கா சத்தம் கேட்டோம்னாலும் நம்ம ஊர் வந்துருச்சு அப்படின்னு உறுதியாக சொல்லிடலாம்.
ம். ஓ, ஊருக்கு பக்கத்தில் வந்துருச்சு. ஓ
இது அடுத்த ஒரு 10 வருஷமாக நம்ம தேடி தெரிஞ்சுக்கிட்டது. அப்புறம் பல்லு விளக்குறதுக்கு வேறு வழி ஒன்று. அப்புறம் அங்கேருந்து புது பேஸ்ட்டு ஒரு 50 கிராம் கோல்கேட் பேஸ்ட்டு, ப்ரஷ் ஒன்று கொடுத்தாங்க.
ஓஹோ, இதெல்லாம் கொடுத்தாங்க. ம்
குளிக்கிற சோப்பு வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது.
ம்.
அப்போ தான் அந்த அவங்க வச்சுருந்த அந்த பொருள்களை பார்க்குறேன்.
பார்க்குறீங்க.
ஒரு சாக்கு பை தானே, சாக்கு பை இல்லைன்னா அந்த தோல் தூக்கி மாட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு கொடி சாக்கு மாதிரி ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க.
சரி
அது உள்ள பார்த்தீங்கன்னா பிஸ்கட் பாக்கெட் இருக்குது. அப்போ வந்து கிளாஸ்கோன்னு ஒரு ஃபேமஸ் பிஸ்கட், பிரிட்டானியா அந்த அளவுக்கு அப்போ ஃபேமஸாக இல்லை எனக்கு. கிளாஸ்கோன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது நிறையா உள்ளே இருக்குது.
சரி. ம். அது கொஞ்சம் இனிச்ச மாதிரி இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும்.
ஆமாம் இருக்கும். குளுக்கோஸ் அரை கிலோ டப்பா, அரை கிலோ டப்பா ஒரு 3-4 டப்பா இருக்குது.
ம்
பேரிச்சம்பழம் இருக்குது, டார்ச் லைட்டு, டார்ச் செல்லு, இந்த மாதிரி பால் பவுடர். அந்த பால் பவுடர் தான் கரைச்சி அதில் அப்படியே டீ தூள் போட்டு டீ வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கிறவங்க கூட இவ்வளோ பொருள் வச்சுருக்க மாட்டாங்க போல இருக்கு. அவ்வளோ பொருள் அவங்க வச்சுருந்தாங்க. ஒரு 4-5 paste, brush, soap, Lux, Hamam, Rexona, Medimix, இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அது அவனுக்கு பிடிக்குது, அவனுக்கு பிடிக்குங்கிறதெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க.
சரி.
அப்புறம் பீடி கட்டு,
ம்.
சிகரெட்டு, இது எல்லாமே உள்ளே இருக்குது. கடலை மிட்டாய், இந்த மாதிரி பொருள்லாம் கடையில் இருக்க ஒரு மளிகை கடையே உள்ளே வைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் வச்சு தான் அந்த பையில் இருக்குது.
அதான் அந்த பைக்குள்ளே இருக்குது.
அப்புறம் எல்லாம் பார்த்து அப்போ எனக்கு இந்த குளுக்கோஸை பார்த்தா கேட்டேன்.
ம்.
மற்றதெல்லாமே நம்ம சாப்பிட்ற பொருள், குளுக்கோஸ் எதுக்கு? அப்போ என்ன, நம்ம உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க கலந்து குடிப்போம் அதுன்னு.
குளுக்கோஸ் தண்ணியில் கலந்து குடிப்போம்.
அப்போ சொன்னாங்க, இது காட்டுக்குள்ளே நடக்கும்போது தண்ணி நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, அது கூடுதல் வெயிட் 2 கிலோ 3 லிட்டர் பாட்டில் தூக்கிட்டு போகிறதெல்லாம். அப்போ பெரும்பாலும் இந்த மினரல் வாட்டர் பாட்டிலாம் கிராமப்புறங்களுக்கு போகாது. 2 லிட்டர் can தான் எடுத்துகிட்டு போக முடியும். மினரல் வாட்டர்லாம் பார்த்தீங்கன்னா 2000க்கு பிறகு தான் எல்லா இடத்துக்கும் பரவ ஆரம்பிச்சது. அப்போ மினரல் வாட்டர் அந்தளவுக்கு பயன்பாட்டு இல்லை. அதனால் தனியாக 2 லிட்டர் 3 லிட்டர் பால் can மாதிரி கேன், தகரம் அல்லது பிளாஸ்டிக் can வந்துருச்சு.
அதான் இந்த சீமண்ண கேன் மாதிரி எடுத்துகிட்டு போவோம். ம்.
அந்த கேனில் எடுத்துகிட்டு போகணும். அது இங்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிற சிரமமாக இருக்கும். 2-3 லிட்டர் தூக்கிட்டு போகிறது.
தண்ணிக்கு பதிலாக குளுக்கோஸ்.
குளுக்கோஸ் எடுத்து அப்படி லேசாக கையில் கொட்டி வாயில் போட்டோம்னா நம்ம போயிடுவோம் நாங்கள். இந்த குளுக்கோஸ் சிஸ்டம் STFக்கு 2000க்கு பிறகு தான் வருது.
ஓஹோ, எவ்வளோ அட்வான்ஸாக இருந்திருக்காரு பாருங்க இவர்.
அது Veerappan மட்டும் இல்லை, இன்றைக்கி திருடுறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தன் திருடுனதுக்கு பிறகு தான் அதுக்கான டெக்னிக்கலாக போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அது அந்த அளவில் தான் இருந்துகிட்டு இருக்குது.
அதான் அவன் தான் பெருசு, கள்ளன் பெருசா காப்பான் பெருசானா கள்ளன் பெருசு.
ஆமாம், கள்ளம் தான் பெருசாக இருக்குது. அது அந்த மாதிரி பல இடங்களில் நம்ம இன்றைக்கி நடைமுறையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 7, 7:15 மணிக்கு அப்புறம் அடுத்து குளிக்கிறது, முகம்லாம் கழுவிட்டு பல் விளக்கிட்டு போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு அந்த குளிக்க போகும்போது சொன்னாங்க, அண்ணா வந்துடுவார் கொஞ்ச நேரத்தில், நீங்களாம் குளிச்சுட்டு ரெடியாயிருங்க அப்படின்னா.
குளிச்சு
சாப்பாடு என்ன செய்ய போறேன்னா அப்போ தான் டீ
குளிக்கிறதுக்கு நாங்கள் ஓடை ஏதாவது இருந்ததுங்களா?
நாங்கள் தங்கி இருக்கிறது ஒரு ஓடையினுடைய கரை தானே.
ம்.
ஓடைன்னா அது நாங்கள் போனது ஏப்ரல் மாதம்னால தண்ணி நின்றுச்சு, கொஞ்சமாக தண்ணி வந்துட்டு இருக்குது.
தண்ணி ரொம்ப வற்றி.
ஒரு இடத்துல இடுப்பளவு தண்ணி இருக்குது, நம்ம இறங்கி குளிக்கிற அளவுக்கு.
ம். ம்.
நீங்கள் அதில் குளிச்சுக்கலாம், சோப்பு போடக்கூடாதுன்றாங்க.
ம். ம்.
சோப்பு போடுறோன்னா நீங்கள் பக்கெட்டில் தண்ணி எடுத்தாந்து இங்கே வச்சு சோப்பு போட்டு முகம் கழுவுங்க. ஆனால் அங்கே தண்ணிக்குள்ளே சோப்பு போட்டுறோன்னா துவைக்கிறதுக்கு அதே மாதிரி வெளியில் எடுத்து போய் தான் துவைக்கணும். இந்த இருக்கிற தண்ணி தான் கொஞ்சம் இருக்குது, அதை நம்ம கெடுத்துடக்கூடாது. அது ரெண்டாவது, நம்ம மனுஷனுடைய வாசம் பட்டுருச்சுன்னா காட்டு விலங்குகள் அதிக சீக்கிரம் தண்ணி குடிக்காது.
கெடுத்துறக்கூடாது. அது கெட்டு போயிடும். ஓ! அது ஒண்ணு இருக்கு.
தொடர்ந்து அப்போ தண்ணி கீழே போயிட்டுருக்குது. ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்துக்கு எந்த விலங்குமே தண்ணி குடிக்காது.
ம். ம்.
அதனால் நீங்கள் அது எதுவும் செய்யாதீங்கன்னாங்க. சரின்ட்டு அப்புறம் நான் சும்மா முகம் கழுவுறதுக்காக அங்கே உள்ளே போய் அந்த பாறை நின்றுட்டு இருக்கும்போது தூரத்தில் ஏதோ காக்கி சட்டை போட்ட மாதிரி யாரோ 2 பேரும் வர மாதிரி தெரிஞ்சுது. அந்த பாறையில் கருப்பு சிகப்புமா வெள்ளையுமா அந்த வெளிச்சம் லேசாக அடிச்சிட்டு இருக்க நேரத்தில் சரியாக நம்மளால் பார்வைக்கான ஃபோக்கஸிங் கிடைக்கல.
அசஸ் பண்ண ம்.
யாரும் அங்கே வர்ற மாதிரி இருக்கு, நம்மளால தான் வருவாங்க அப்படின்னாரு. இல்லை காக்கி சட்டையோடு வர மாதிரி இருக்குன்னு, நம்மளால தாங்க வருவாங்க அப்படின்னாரு.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்தா இன்னும் 2 பேர் யாரோ இந்த பக்கம் வர மாதிரி இருக்கு. அப்புறம் திரும்ப தெரியல.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்து சொல்லிட்டாங்க.
மறைஞ்சு மறைஞ்சு வருது அந்த பாறைகள் இருக்கிறதுனால.
ஆமாம், அது அந்த பாறையும் மரங்களும் இருக்கிறனால மறைஞ்சு மறைஞ்சு வர்றாங்க.
மரங்கள்.
இப்படி தான் வர்றாங்க போல இருக்கு. அப்புறம் முகத்தை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி மொண்டு குடிச்சிட்டு அப்படியே அந்த வர வழியே பார்த்துட்டு இருக்கிறேன். அங்கே யாரும் வரல. இந்த பக்கம் சந்திலிருந்து உள்ள வர்றாங்க.
<laughs>
சத்தம் கேட்டுச்சு, யாராவது நடந்து வர சத்தம் கேட்டது. அப்புறம் மொதல் ஆளாகவே வீரப்பனும் அர்ஜுனனும் 2 பேரும் வந்துட்டு இருந்தாங்க. வந்துட்டு இருந்தா அப்புறம் நான் நம்ப முடியாது. இது வரைக்கும் இருந்த அந்த பிரமிப்பு இதெல்லாம் வந்து இது கனவா நனவாங்கிற அளவுக்கு ஆயிட்டுது. யாருமே பார்க்க முடியாத ஒரு நபர்
அவருக்கு அப்போ உங்கள முதல் முறையா அவரும் அப்பதான் பார்க்குறாரு. ம்.
எனக்கு பார்த்தோன்னே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது.
முதல் சந்திப்பு.
அப்புறம் சுப்பா அங்கே இருந்தாப்புல.
ம். சுப்புங்கிறது யாரு? தண்டா சுப்புன்னு சொல்லக்கூடிய வேற ஒரு சுப்பு அது.
அவர் இறந்துடுறாரு பின்னால்.
ஓஹோ! ஓஹோ! இந்த சுப்பு.
அந்த அதான் சுப்பு இருந்தாப்புல.
ம்ஹ்ம்.
அப்புறம் சுப்பு இருந்துட்டு அறிமுகப்படுத்தி வச்சாப்புல.
அந்த ராஜசேகர் உங்க கூட வந்திருக்காரு.
இருக்கான் இன்னொரு சுப்பு இருக்கான், இன்னொரு சுப்பு இருக்காரு.
இன்னொரு ஆளும் வந்திருக்கிறாரு. ம்.
இவங்க யாரும் பேசல, அந்த சுப்பு மட்டும் தான் ஏற்கனவே அறிமுகம் இருக்குது.
ம். ம்.
அதனால் அப்புறம் நேற்று நைட்டு 8 மணிக்கெல்லாம் கிளம்பி 12 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா. அப்புறம் டீ சாப்பிட்டீங்களா அப்படின்னாரு. சாப்பிட்டோம் அப்படின்னு. இன்னொருக்கா தாராளமாக சாப்பிடலான்னா அப்புறம் டீ போட சொன்னாங்க. அப்புறம் அங்கே நடந்து வர்ற வழியில் ஏதோ ஒரு இடத்துல மான் இருந்தது. நாங்கள் சொல்லலானோட பார்த்தோம். வேட் அடிச்சுன்னா போலீஸ் கீலீஸ் அங்கே இருக்கிற.
இந்த அளவுக்கு வீரப்பனை பார்த்த உடனே அவர் அப்பவே இந்த மீசை பெரிய மீசை வச்சிருந்தாருங்க.
ஆமாம், பெரிய மேசை, ஆள் நல்லா சிகப்பு.
அப்படியா?
அதுக்கப்புறம் 96 97 காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஓடுனதுனால அலைஞ்சதுனால சரியாக தூக்கம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா, ஆமாம் நல்ல நேரம், நல்ல நேரம், நல்ல செக்கச்சவேர்னு இருந்தார்.
நேரம். உங்கள விட நிறமா இருந்தாரா அவரு? ஓஹோ! ஆனா நாங்க ஃபோட்டோல பார்த்து பார்த்து அவர் கருப்பாவே தோணுச்சு.
அது அது தேமல், அது அந்த வயதுக்கேற்ற ஒரு மாற்றத்தில் ஒரு 50 நெருங்கும் போது இந்த முகத்தில் தேமல் வந்துட்டு கருப்பு மங்கு படுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து அப்போ 93 நல்ல கலராக இருக்கார்.
ஓஹோ! ம். மங்கு, மங்கு. ம்ஹ்ம்.
சினிமா நடிகர் மாதிரியான அந்த தோற்றத்தில் தான் இருக்கார்.
ம்ஹ்ம். அப்ப குரல் வந்து நீங்க இத்தன கொலை பண்ணுனவர சந்திக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அந்த நேரத்தில தோணலையா? இல்ல அவர் பேசும்போது ரொம்ப குளுமையா பேசினாரா எப்படி இருந்தது?
இல்லை, எனக்கு இன்னொரு நம்பிக்கை என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பல நூல்கள்லாம் படிச்சிருக்கோம்.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் சீவலப்பேரி வண்டி நான் படிச்சிருக்கேன்.
ம், ம், ம்.
அதுதான் நமக்கு பெரிய ஒரு வரலாறாக தெரிஞ்சது.
ஆமா, ஆமா. பெரிய வரலாறு. ஆமா, ஆமா.
அப்புறம் சில நூல்கள்லாம் படித்ததில் மேற்கத்திய மன்னர்களுடைய வர நூல்கள் இதெல்லாம் அதான் நமக்கு வழிகாட்டி.
ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா அவனுடைய நோக்கத்துக்கு இடையூறாக இருக்கின்றவனை மட்டும்தான் அவன் யாருமே டச் பண்ணுறான். அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்குமே நம்ம பார்த்தோம்னா, யார் ஒருத்தன் என்ன ஒரு தொழில் என்ன ஒரு நோக்கத்தில் போகிறானோ அதுக்கு எவன் இடையூறாக வரானோ அவனை தான் டிஸ்டர்ப் பண்ண போகிறான்.
ஆமா.
நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண போகல. அவங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயத்தை வாங்கினா இன்னொன்று மறுக்க முடியாதுன்னு ஒரு உண்மை என்னன்னா, எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும், அவன் அரசியல்வாதியாகட்டும், விளையாட்டு வீரனாகட்டும், திரைப்பட நடிகராகட்டும், இல்லை இந்த மாதிரி குற்ற பின்னணியோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவனாகட்டும், அல்லது ஒரு தலைமறை அமைப்பை சேர்ந்தவனாகட்டும், அவனுடைய வாழ்நாளில் ஒரு கட்டத்தில் ஒரு பத்திரிகையாளனை சந்திக்கன்னு நினைப்பான். ஏன்னா அவனுடைய வாழ்க்கை, அவன் வாழ்ந்தது எல்லாமே பதிவு ஆகணும்னா ஒரு மீடியா பர்சன், ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்த்தா மட்டும்தான் அவனை பற்றிய தரவுகள் எல்லாமே வெளிவரும்.
ஒரு எழுத்தாளர், பத்திரிக்கையாளர் வேணும். அவனுக்கு நிறைவு.
அது அந்த எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்.
அந்த எண்ணம் வீரப்பங்கிட்டே இருக்கும்.
ம்.
அதுக்கான ஒரு கோடு மட்டும் நம்ம அங்கே போட்டு வைப்போம்னு தான் நம்ம முதல்ல முயற்சி பண்ணது. அவர் யாராவது ஒருத்தரை பார்க்கணும்னு நினைக்கும் போது யாரை பார்க்குறதுங்கிற குழப்பம் வரக்கூடாது. ஏற்கனவே நம்மளோட ஒருத்தன் லிங்க்ல இருந்துக்கிட்டு இருக்கான், இவனை பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரணுங்கிறதுக்காக தான் இப்படி இந்த கோடுகளை போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அவரே பார்த்துருக்கும்போது இதில் எனக்கு ஒரு பயம் கிடையாது.
இப்ப அப்ப வந்து Veerappan வந்து உங்கள பார்க்கணும்னு அவரு உங்கள மாரி ஒரு பத்திரிக்கையாளர பார்க்கணுங்கிற எண்ணத்துல இருந்தாரா?
அந்த எண்ணம் அவருக்கும் வந்திருக்கு, வந்துடுது சில மாதங்களுக்கு முன்னால்.
அவருக்கு அதுக்கு முன்னாடியே வந்திருக்கு. ஓஹோ! சில மாதங்களுக்கு முன்னாடி அந்த விஷயங்கள சொல்லி நண்பர்கள்கிட்ட தேடுறாரா?
அப்படி தேட ஆரம்பிக்கிறது தான் இந்த சின்ன பொண்ணு ஒருத்தர் காட்டுக்குள்ளே போகிறார்.
ம். சரி.
சின்ன பொண்ணான் காட்டுக்குள்ளே போகிறாரு. அவர் அப்போ அடிக்கடி அடிக்கடி அவர் பேசும்போது, நான் மேட்டூர் போனேன், சர்ச்சுக்கு போனேன், அங்கே அதாவது அவங்க வந்து லம்பாடிங்கிற ஒரு பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம். ம், ம், ம்.
அவங்களுடைய வழிபாட்டு முறை, உணவு முறையெல்லாம் மாறுபட்டதாக இருக்கும்.
ம்.
இவர் கிறிஸ்துவ மதத்துக்கு போயிடுறார்.
ம், ம், ம்.
கிறிஸ்துவ மதத்துக்கு போகிறோன்னா மாட்டு இறைச்சி சாப்பிட்றாரு. அது அவங்க சமூகத்துக்கு ஒத்து வராமல் இவர் ஊர் விட்டு ஒதுக்கி வச்சுறாங்க.
ம். சரி. சின்ன பொண்ணான.
சின்ன பொண்ணான ஒரு 3-4 பேரை.
அ, அ.
அந்த பிரச்சனை தான் குளத்தூர் மணி நாட்டை வந்திருக்கு பஞ்சாயத்துக்கு.
சரி.
எங்களை ஊர் விட்டு ஒதுக்கி வச்சுறாங்க, கோயில் வரி வாங்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி பைப்பு பிடிக்க விடுவாங்க.
அ, அ. சரி.
நீங்கள் விரும்புகிறது மரத்தை மாறுறதுங்கிறதுலாம் உங்களுடைய சொந்த விருப்பம். அதில் நீங்கள் எந்த உணவு உண்றதெல்லாம் தனி விருப்பம். அவங்க பேசாமல் இருக்கலாம், தொடர்பு வச்சுக்காமல் இருக்கலாம், உங்களோட பொருள் கொடுக்க வாங்காமல் இருக்கலாம். ஆனால் பொது பயன்பாட்டு இருக்கிற தண்ணியோ கிணத்தையோ போக்குவரத்து தடை செய்கிறதோ பொருள் கொடுக்கக்கூடாங்கிறதோ தப்பு. அப்படின்னு தான் நம்ம அவங்களை கூப்பிட்டு பேசுவோம். சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். அப்புறம் எதிர்த்தரப்புக்கு ஆள் விடுறார். அவரையும் கூப்பிட்டு அவங்களையும் பேசி அந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு வைக்கிறாரு.
சரி. சரி.
முடிச்சு வச்சதனுடைய விளைவாக தான் சின்ன பரவாயில்ல மணியன் எனக்கு இந்த தகவல் வருது.
சரி.
இவர் Veerappan போகும்போது இந்த பிரச்சனைலாம் சொல்கிறார். நாங்கள் சர்ச்சுக்கு போனோம், அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆகிடுது, ஒரு மணி நேரம்.
ம். இந்த மாரிலாம் ஆச்சு.
அப்புறம் நான் மணியனாட்ட போனேன், அவர் தான் முடிச்சு வச்சார் அப்படின்னு.
ம், ம். ம்.
சர்ச்சுக்கு போனேன் அப்படின்னு சொன்னோடனே அங்கே கொஞ்சம் வெளியுலக தொடர்புள்ள ஆசிரியர்கள், காவல்துறை, மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள்லாம் இருப்பாங்க. அப்புறம் அவர் அங்கே யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னா, பெஞ்சமின் அப்பாத்துறைன்னு ஒரு நிருபர் வருவாருங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம், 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 ம். சரி. இங்க தான் விஷயத்துக்கு வர்றாரு.
நிருபரா அவர் என்ன, அவர் ஏதாவது ஏபிசி பிபிசி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்னு இருக்காரு.
அ, அ.
அவர் அங்கே தினகரன், பிடிஐ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தவர்.
ம். ம். பார்த்துட்டு இருந்தவரு. ம்.
இவர் சொல்லியிருக்காரு, நானும் ஒரு நிருபரை ஒரு நாளைக்கு பார்க்கலான்னு பார்க்குறேன், ஏன்னா நம்ம காட்டுக்குள்ளே என்ன நடக்கிறதே வெளியே தெரிய மாட்டேங்குது, இந்த போலீஸ்காரன் சொல்கிற பொய் தான் வந்துக்கிட்டே இருக்குது, இவர் என்னை பார்க்க வருவாரான்னு கேளு அப்படிங்க.
அ, அ. சரி. ம், ம். பெஞ்சமின்.
அது நான்.